கம்மியாக தான் சார் இருக்கு பாதி
அதாவது நாங்கள் டெய்லியுமே பேரை எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி பேரை எழுதி வச்சுட்டு அப்பப்போ எங்கள் பாப்பா வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடுவாங்க. பட் பாலமுருகன் சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. பாலமுருகன், கௌரி,
டார்க் கிரீன் வேணும்னா நீங்க வாங்க சிஸ்டர், நான் ஓபன் பண்ணி காட்டுறோம்.
கஸ்தூரி மேடம் பண்ணியிருக்காங்க. பிரபா பிரபா பிரபாகதி பிரபா கர இது என்ன ஏன் பாப்பா எழுதுன்னு தெரியல சார்.
பிரபா கார்த்திக்.
பிரபா கார்த்திக் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பானுபிரியா மேடம், கேரளா மேடம், அவங்க பேர் என்ன? மித்ராவா?
நேத்ரா.
நேத்ரா. அப்புறம் இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர்ஸ் எல்லாம் இருக்குங்க. பட்டு பாப்பா ரன்னிங் லெட்டரில் எழுதுனால என்னால் ப பார்க்க முடியல. தனலட்சுமி, முத்துக்குமார், ரவிக்குமார், வேல் வேல் வேல்முருகன்,
சிஸ்டர் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு குரூப் லிங்க் சென்ட் பண்றோம்.
மதியழகன், ஆன்ரோஸ், முத், பாருங்க நிறைய பேர் இருக்கு.
Hi sister, hi
Karthikeyan, Kumar, Kumar குமார்னு அஞ்சு பேர் இருக்குங்க. தூத்துக்குடியிலிருந்து, நாகர்கோவில், கன்னியாகுமரி, விருதுநகர்ல இருந்து காமராஜ், அவர் காமராசர், இவர் காமராஜ், விருதுநகர். தூத்துக்குடியிலிருந்து சின்னப்பன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு சார், சின்னப்பன் சார் வந்துட்டு. எல்லாம் லேடிஸ் பேருக்கு எழுதி வைக்கிறது, ஜென்ஸ் பேர் எழுதி வைக்கிறதுங்க.
யூடியூப்ல ம பாதி பேர் அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபோன்ல இருந்து தான் பார்ப்பாங்க.
ஹஸ்பண்ட் அவங்க பேர் எழுதணும், லேடிஸ் தான் நமக்கு.
hi sister, ஹாய்
ம் தேவி பிரியா மேடம் பண்ணியிருக்கீங்க. தேவி பிரியா மேடம்,
மேம் இந்த எப்படி இருந்தாலும் இதில் இருக்கிற பேர் எதுவும் இருக்காது தானே?
சாரதா மேடம் பண்ணியிருக்காங்க.
எதுனாலும் அஞ்சு எடுக்கலாம் தானே?
சாரதா மேடம் எந்த ஊர்? நாமக்கல். அனுஷ்கா மேடம் கன்னியாகுமரி,
ஓ
கன்னியாகுமரியிலேருந்து பண்ணியிருக்கீங்க. ஆ இரு ஒன்று சொல்லினா சரி, இது குலுக்கிடலாம் மேடம்.
மேடம்.
அதாவது என்னென்னா, நீங்கள் எங்கள் சேனலை இது வரைக்கும் வாட்ஸ்அப் வச்சு ஸ்க்ரீன்ஷாட் வச்சு அத்தனை நபர்களுக்கும் எங்கள் ஜிஆர் நவீனா டெக்ஸ் மூலம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
என்ன ராஜேஸ்வரி மேட்டூர் டேமா?
ம் ராஜேஸ்வர் ராஜேஸ்வரி மேட்டூர் டேமா?
ம்.
சிஸ்டர் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் வைக்கணும் சிஸ்டர்.
ம் ஆ அது முடிஞ்சிருச்சு, டைம் ஆகுது. நாங்கள் குழுக்களுக்கு வந்தாச்சு.
முடிஞ்சிருச்சு sister.
பட் இது வரைக்கும் முந்நூறு பேருக்கு மேலே பண்ணியிருக்கீங்க.
Hi sister, hi.
எல்லாம் முந்நூறு முந்நூற்றி இருபது சீட்டு இதெல்லாம் இருக்குங்க. பட் உங்களுக்காக நாங்கள் குழுக்களில் நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம். எங்கள் பாப்பா தான் எடுக்க போகிறாங்க. கீழே ஏதாவது விழுந்து ஃபேன் ஆஃப் பண்ணுறா, கீழே விழுந்துற போது.
அங்கே தான்.
ஸ்விட்ச் அந்த பக்கம். Hi hi Gautami sister, hi.
ம், light off.
Hello.
மேம் சொல்லுங்கள் மேம்.
தனித்தனியாக பிரிங்கப்பா.
ஆ Yes ma'am.
Phone ஊற்றிக்கோ.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்களா மேம்? ம் ஓகே மேம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.
ராம்குமார் சார், நீங்கள் எங்கள் லைவ் பார்த்துட்டே இருங்க. குலுக்கல் முறையில் ஐந்து நபர்களுக்கு நாங்கள் வெள்ளி காசு கொடுக்குறோம். அவங்க பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
பே பண்ணிட்டேன் மேம்.
அவங்க ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
Valarmathi government higher secondary school, Singalapuram.
இருங்க மேம், ஒரு நிமிஷம். எந்த sorry நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
இங்கே
வளர்மதியா
இங்கே
ம்
government higher secondary school madam. நாங்கள்
தமிழ் பிடியா.
மேம் அமௌண்ட்டு பே பண்ணது ஸ்க்ரீன்ஷாட் வைங்க மேம்.
ஓகே, நன்றி மேடம். எங்கள் வாட்ஸ்அப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேடம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. கிறிஸ்மஸ் பொங்கலுக்காக
ஆ ஆமாம் மேம்,
குடு.
எடுத்து நீங்கள் சாரீஸ்
பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வைங்க.
கமெண்ட் இருக்கு.
பண்ணுங்கள். பட் இன்னும் மீண்டும் ஒன்று சொல்கிறது என்னென்னா, எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இதுக்கு டைம் வந்து டிவி இப்போ ஓய்வு நேரத்தை மட்டும் பயன்படுத்துங்க.
இதே நம்பர் தான் மேம் உங்கள் ஜிபே நம்பர். இதே மாதிரி நம்பர் மறுபடியும் கூட அனுப்புகிறேன். ம்
குறைஞ்சது ஒரு மாதம் நாலாயிரம் டு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் தரக்கூடிய அளவுக்கு மடக்குமா, ஏதாவது ஒன்று நின்று மாறிட போகுது, தரக்கூடிய அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு
என்ன டிஸ்ட்ரிக் மேம்? ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் தான் மேம். உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு
பண்ணிடுவோம்.
வா வாய்ப்பை நாங்கள் தர்றோம்.
வந்துடும் மேம்.
பட் என்ன அப்படின்னா, நீங்கள் இதற்காக எந்த ஒரு முதலீடும் போட வேண்டாம், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ண வேண்டாம்.
இல்லை மேம், ஷிப்பிங் ஃப்ரீ தான் உங்களுக்கு.
அதனால் வந்து தயவுசெய்து நீங்கள் எங்களுக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். நான் அதுக்கான மெசேஜை அதுக்கான தகவலை தரேன். நோ investment, Only gain மட்டும், வருமானம் மட்டும் நாங்கள் கொடுக்குறோம்.
இதுதான் ma'am collection.
நவீனா டெக்ஸி இது வரைக்கும் ஒரு பத்து நபர்களுக்கு மேலே அந்த வாய்ப்புகளை கொடுத்து நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம்.
ம் அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணுவீங்க, வாட்ஸ்அப்லேயே அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள்.
பட் நீங்கள் பயன்படுத்துறதும் நாங்கள் எங்களுக்கும் ஒரு பலனுள்ள வகையில் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம்.
ம்
எங்ககிட்ட எடுக்கக்கூடிய ஜவுளியிலிருந்து நாங்கள் ஒரு உதவியை உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்
நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க.
கன்ஃபார்ம் வந்துடும் ma'am.
இப்போ லைவுக்கு நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு.
Ah yes ma'am.
அதாவது சேலம் மாவட்டத்திலிருந்து திருப்பூர், Coimbatore, Erode இந்த மாதிரி எல்லா ஈரோடு, பவானி மாதிரி போகிற பேருந்தில் நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்களா, பஸ் ஸ்டாப் வந்து காக்காப்பாளையம் பஸ் ஸ்டாப் இறங்கி ஜவுளி நகரம்னு கேட்டாவே, இளம்பிள்ளை ஜவுளி நகரம் கேட்டாவே உங்களுக்கு வந்துடும்.
Silk cotton ma'am. ஆ பட்டு சாரிக்கு ஈக்குவல் தான் மேம். இல்லை இல்லை மேம், அந்த மாதிரி இல்லை. சில்க் காட்டன் காட்டன் சாரின்னு சொல்ல முடியாது, சில்க் காட்டன்.
அந்த இதை நீங்கள் வந்து சேராட்டோவில் வந்தால் சேராட்டோவும் இருக்குது, பஸ் இருக்குது.
இல்லை இல்லை மேம், அந்த மாதிரிலாம் இருக்காது.
சந்தப்பேட்டை மாரியம்மன் கோயிலில் இறங்கி ஜிஆர் நவீனா டெக்ஸ்னு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் வாக்கபுளாக நடந்து வந்துடலாம்.
ஓகே மேம், ஓகே மேம். நீங்கள் ப பார்த்துட்டு கூட நீங்கள் வேறு ஆர்டர் கூட பண்ணுவீங்க.
மேபி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஷேர் ஆட்டோ கிட்ட நீங்கள் கொடுங்க, ஷேர் ஆட்டோவில் ஏறுங்க, எங்கள் கடை பேரை சொல்லுங்கள், ஆட்டோக்காரரே வந்து விட்டுருவாங்க. மேபி அப்படி இல்லைன்னா ஆட்டோக்காரர்கிட்ட கால் பண்ணுங்கள்,
ஆறு
அந்த கடலூர் தான் மேம்.
நான் சொல்கிறேன். பட் லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன்.
அந்த ஒரு சீலை வாங்குறதுக்கு இந்த மாதிரி பேசு
ஹாய் சொல்லிட்டே இருக்காங்க.
வாங்க.
வாங்கி.
ஹாய்.
ஒரு சீலை வாங்குறதுக்கு இந்த நேரம் பேசுகிறாங்க. மொட மொடன்னு இருக்குமா, அந்த மாதிரி இருக்குமா?
ம் சரி, நம்ம குழுக்களுக்கு போகலாம். எங்கள் சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களும் பண்ணிக்கங்க. நிறைய ஆஃபர்ஸு பொங்கல் தி நாங்கள் பொங்கலுக்கு நியூ இயருக்கு நாங்கள் கொடுத்துட்டே இருக்க போகிறோம். புது புது டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்க போகுது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் சாரீஸ் எல்லாம் காட்டியாச்சு பாருங்கள். குளுக்க போகிறோம். கௌரி பாப்பா வாடா, நீயே ஏறுறா ஏறுறா, நீ வாடா பாப்பா, ரெண்டு நீ ரெண்டு ஏறுறா.
ஆ சார். சார் பாப்பாவை எடுக்க சொல்லுங்க.
அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துக்கலாம் பாருங்க. வாடா, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கியா?
ம்
தெரியல, பாருங்க சொல்லு.
இந்த சைடு.
தெரியுமே.
இது
தெரியுது.
வா வந்து எடு.
ஐயம்மா.
அது சொல்லு பா. கௌரி எடு, நீ எடுக்காது, கௌரி எடுக்கட்டும்.
Geetha Rani.
Geetha Rani sister hi.
வாடா சொல்லி விட்றா.
என்னன்னு
Hi, super saree.
நீ பா message படிக்க சொல்ல, நீ எடுறா.
Thank you sister, thank you.
கௌரி பாப்பா தான் நமக்கு அதிர்ஷ்ட பாப்பா.
Kavi dream world hi. அக்கா.
தெரியுதா? என்ன என்ன பண்ணுற?
Hi Bhuvana Bhuvaneswari.
மைக்கு ஒர்க்கே ஆகாது.
Bhuvaneswari hi sister.
Work mic work ஆகலையா?
ஆ
ஒர்க் ஆகாது மைக்கு. ஆமாம்,
எடுக்குவேன் சார்.
இருக்கிறியாளா?
ம்
இரு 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 ஒரு நிமிஷம்.
Hi sister, hi, good afternoon.
எல்லாரும் நெட்ஒர்க் லூஸாக தெரியுதா? நம்ம
What is this?
இல்லை.
Right, okay. ஏ
What is this
என்ன what?
சரி,
sister? நாங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அஞ்சு பேர்த்துக்கு வெள்ளி காயின் கொடுக்க போகிறோம்.
அஞ்சு பேர்த்துக்கு வெள்ளி காசு தரப்போகிறோம். ம்
ராம்குமார் கவி ஹாய்.
ஆ எடு, எடுறா எடுறா. ஒரு சீட் எடுறா, ரெண்டு சீட் எடுத்துறாத.
ம். அஞ்சு சீட்டு கரெக்டாக எடுத்துக்கலாம்
சரி சரி, ஒன்று எடுறா, ஒவ்வொன்றா காட்டிடலாம். அஞ்சு எடுத்துடு.
ஒவ்வொன்றும் எடுங்க, ஒவ்வொன்றும் எடுத்து காட்டலாம்.
சரி, நீ ரெண்டு எடு, பாப்பா ரெண்டு எடுக்கட்டும்.
போதும்.
சார். ஒரு அஞ்சு சீட்டு எடுத்துட்டு நவுத்தி விட்டு அந்த அந்த அஞ்சு சீட்டு வச்சுக்கலாம்.
அப்படியா?
நீ மூணு எடுத்துரு, நான் ரெண்டு எடுத்துட்டேன்.
ம் சரி, நீ மூணு ஏடுறா. டேய் இந்தா ஏடுறா, அங்கேருந்தே எடுத்து கொடுறா. இருடா, இதெல்லாம் புரியவே இல்லை. ஆ எடு.
எடுக்கிறேன்.
எத்தனைடா நீ எடுத்த?
நான் ரெண்டு சார்.
மூணு, மூணு சீட்டு, த்ரீ.
எடுத்தாச்சு.
ஆ கொடு.
மூணு சீட்டு எடுத்தாச்சு. யார் அந்த லக்கி பர்சன் பார்ப்போம்.
மூணு.
நான் எடுத்த ரெண்டு சார். ம்.
இது எப்படி குடுக்குறீங்க?
ஆ, எப்படி கொடுக்குறீங்களா?
ஆ உங்களுக்கு கொரியர் அட்ரஸ்
போய் உங்களுக்கு கொரியரில் வைப்பேங்க. அதாவது சதீஷ் ஃப்ரம் பெங்களூர், சதீஷ் ஃப்ரம் பெங்களூர்லேருந்து வாங்கியிருக்காருங்க.
பா.
அவருக்கு வந்து பாருங்க, சதீஷ் ஃப்ரம் பெங்களூரு, அவருக்கு கொரியரில் உங்கள் அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணுங்க. சென்ட் பண்ணுங்க தயவுசெய்து அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சென்ட் பண்ணிடுங்க. சதீஷ் சார் பெங்களூர். அவங்க அவருக்கு ஒருத்தர். இன்னொன்று ராதா ஃப்ரம் அவங்க கேரளாக்காரருக்கு போயிருக்கு. மேடம் கேரளா மேடம், இன்னொருத்தர் எடுத்திருக்கீங்க. எங்ககிட்ட எடுத்தது பிரைடல் சாரீஸ் மட்டும்தான் எடுத்தீங்க. பட் அவங்களுக்கு மூணு சாரீஸ் எடுத்திருக்காங்க. அவங்க எங்கள்
நோ நோ
உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்று. அவங்க உங்களுடைய ஃபோன் நம்பரும் அட்ரஸும் தயவு செய்து சென்ட் பண்ணிடுங்க.
லைவ் அவங்க அதெல்லாம் இருக்கும்.
இண்டிவிஜுவல் இருக்கு. ம் நாமக்கல் அவர் மோகன், எங்களுடைய மோகன் வந்து எங்களுடைய அறக்கட்டளைக்காக சப்போர்ட் பண்ண மோகனுடைய அவங்க ஒய்ஃபு, அவங்க சாரதா ஃப்ரம் நாமக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்க.
என்னது?
பட்டு ம்
என்னது?
இது எல்லா விதமான ஜெயிப்பாருக்கும் ஒரே பெரிய
விஜயா பா என்னமோ போட்டுக்கிறேன், புரியவே இல்லை.
எனக்கு புரியலையே.
நீங்க ப- நீங்க நீங்க பேசுங்க, அது ஒன்றும் புரியல.
சரி ரைட்டு. அவங்க அவங்க வந்து நாமக்கல்காரர் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. பட்டு
Congrats for the winners.
ம் Coimbatore. ஏன் பாப்பா இவங்க வந்து ரீசெண்டாக வந்தவங்க தான் பாப்பா, ரீசெண்டாக கோயம்புத்தூர்.
அது நான் என்ன பண்ண முடியும்? குழுக்கள்ல வந்த தந்தாச்சு.
ஸ்கிரீன்ஷாட் பண்ணவங்க எல்லா பேரும் எழுதியாச்சு.
இவங்க வந்து இந்த டிசம்பரில் வந்து என்ட்ரி ஆனாங்க எங்களுடைய இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னது. டிசம்பரில் வந்து இருக்காங்க. கோயம்புத்தூர்காரரு, அவர் பேர்
கண்ணன்.
என்ன?
கண்ணன். அவருடைய சார் கண்ணன் சார், உங்களுடைய phone number address please send me my WhatsApp பண்ணுங்க.
நான் முதல்ல
பட்டு அடுத்தது இன்னொரு வீடியோவா?
அனிதா
சார் அது இல்ல, அவங்க வந்து வின்னர்ஸ்க்கெல்லாம் கங்க்ராட்ஸ் பண்றாங்க.
அது இல்லை, அவரு அவங்க.
ஓ அப்புறம் Anand from Salem, Anitha Anitha from Salem.
Anitha. ah
Anitha madam சேலத்துல இருந்து பண்ணியிருக்காங்க. பட் சேலத்தில் இவங்க லோக்கல்ல இருந்து ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அவங்க ரீட்டெயிலாக நேரில் வந்தாங்க, நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க எங்ககிட்ட. நேரில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இங்கேயே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருந்தாங்க அனிதா மேடம். அவங்களுக்கும் நன்றி. எங்கள் சேனலில் இவ்வளோ பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இந்த சீட் இவ்வளோ பேருக்கும் நான் நன்றி. இந்த சீட்டை மட்டும் தனியாக வேண்டாம். பட் இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இந்த அதிர்ஷ்டசாலிக்கு இல்லை, இதில் அஞ்சு பேர் தேர்ந்தெடுத்தோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஜிஆர் நவீனா டெக்னிக் சார்பாக மனமார்ந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இப்போ எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கின்று இன்று இன்னைக்கு மீண்டும் மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே ஃபேஷன்
கீதாராணி.
ஃபோன் பண்ணவே இல்லை.
டெக்ஸ்டைல் சேனலில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது வந்து இது எல்லா விதமான.